வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி எட்டு வலியறிதல். குறள் எண் நானூற்றி எழுபத்தி இரண்டு. ஒல்வதறிவது அறிந்ததன் கண்தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். ஒல்வதறிவது அதாவது தம்மால் முடியும் என்ற வினையையும் அதற்கு அறிய வேண்டிய வலிமையும், அதாவது ஒல்வதறிவது அப்படின்னு என்னென்னா, இப்போது நம்மளால் ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படி என்ற ஒரு விஷயத்தையும் தம்மால் முடியுமான வினையையும் அதற்கு அறிய வேண்டிய, அதாவது அதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்ற அந்த வலிமையை அறிய அறி அறிய வேண்டியதன் அதனை அறிந்ததன் அறிந்து நமக்கு செய்ய முடிய வினையையும் அதற்கு தேவையான வலிமை என்ன, செய்வதற்கான வலிமை என்ன என்பதனையும் அறிந்து கண் தங்கி செல்வார்க்கு எப்பொழுதும், அதாவது தனது மெய், அதாவது தனது மனதை முழுக்க அதன் வழி அதன் கண் செல்வார்க்கு செல்வார்க்கு செலுத்துபவர்களுக்கு செலுத்தி அந்த விஷயத்தை சாதிக்க வந்து முனைபவர்களுக்கு செல்லாதது இல், முடியாத காரியம் என்பது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தம்மால் என்ன வினை முடியுமோ அதை அறிந்து அதனை அடைய வேண்டிய வலிமை என்பது என்ன என்பதனையும் அறிந்து அதன் கண் அதனை வினையை செய்து முடிப்பதற்காக முயல்பவர்களுக்கு முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நம்மால் முடியுமான வினையை அதற்கு வேண்டிய வலிமையையும் அறிந்து எப்பொழுதும் மனதை அதன்கண் வைத்து முயல்வார்க்கு முடியாத காரியம் என்றொன்று இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.